நேரடியாக ஒரு பாசிச பாஜக அடிமை கூட்டணி ஒண்ணு. அடுத்து உங்களோட இந்த மைனாரிட்டி ஆட்சியை ஓட்டுறதுக்காக மறைமுகமாக ஆர்எஸ்எஸ் அடிமை குடும்பம்னு இன்னொரு கூட்டணி. இப்படி மக்கள் சக்தியே இல்லாத இந்த ஊழல் கட்சிகளை மிரட்டி அடிபணிய வச்சு.
அன்பார்ந்த தமிழ் சொந்தங்களே, தேசியத்தின் தெய்வத்தின் மீது மூச்சாக சுவாசிக்கும் தமிழ் உறவுகளே, அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். நம்ம 2026 விழிப்புணர்வாக இருக்க வேண்டிய கட்டாயத்தில் தமிழ் சொந்தங்கள் நம்ம எல்லாரும் வந்து கடமைப்பட்டிருக்கோம். ஏன்னு பார்த்தீங்கன்னா, நேற்று டிவிகே மாநாடு போட்டார், மிக மிக சிறப்பான அளவில் கூட்டத்தை சேர்த்தாரு, நல்ல விஷயம். ரெண்டாவது கூட்டம் போட்டார், நல்லா சேர்த்தாரு. ஆனால் அவர் பேசுகிற பேச்சு இளைஞர் பட்டாளம் எதையும் உணராத ஒரு கூட்டம் அவரை வந்து கடவுளாக மதிக்கிறாங்க. அவருக்கு அறிவுரை சொல்லித்தராரு. எப்படி அறிவுரை சொல்றாரு அவர்? யாரை யாரை கண்டிக்கணும்? பாரதிய ஜனதா கட்சி எந்த விதத்துல இவர் வந்து குறை கண்டுபிடிச்சாருன்னு தெரியல. 13 மாசம் ஆட்சி தந்த பாரத பிரதமர் வாஜ்பாய் வந்து 13 நாள் ஆட்சி, 13 மாசம் ஆட்சி, 5 வருஷம் ஆட்சி. அது மூலியமா இன்னைக்கு 2011 வருஷம் ஆட்சிக்காக தொடர்ந்து கொடுத்த பாரத பிரதமர் இதை கொடுத்தது, இந்த இயக்கத்திலிருந்து ஆள் கொடுத்தது ஆர்எஸ்எஸ் இயக்கம். அந்த ஆர்எஸ்எஸ் இயக்கத்தை பத்தி இவர் பேசுறாரு. எந்த அடிப்படை தன்மை கூட அவருக்கு தெரியுமா தெரியாதான்னு தெரியல. இன்னைக்கு ஒரு ஒரு இந்து வந்து நெத்தி திலகம் வைக்கிற நிலைமை இருக்குதுன்னா அதுக்கு ஒரே ஒரு காரணம் அடிப்படை ஆர்எஸ்எஸ். அந்த நிலைமை கூட இல்லாத ஒரு சூழ்நிலை உருவாக்க நினைச்சான் காங்கிரஸ்காரன். அந்த மாதிரி ஒரு துரோகி காங்கிரஸ்காரன். இந்தியா முழுக்க இன்னைக்கு இந்தியா கூட்டணி ஒரு ஒரு சூழ்நிலைக்கு காரணத்துக்கு ஏற்ற மாதிரி கூட்டணி பேரு மாத்திட்டு வர ஒரு கட்சி அது, ஒரு இயக்கம். கட்சத்தீவை தாரவாத்தி வித்துறவங்க. இங்க தமிழ்நாட்டுல முதலமைச்சர் கருணாநிதி ஐயா இருக்கும்போது அவர் கையெழுத்து போட்டாரு. 13 வருஷம், 1.5 வருஷம், 2 வருஷம் ஜெயில மீனவர்கள் கஷ்டப்பட்டாங்க. அதெல்லாம் வந்து நடிகர் விஜய்க்கு தெரியுமா தெரியாதா தெரியல. இன்னைக்கு 15 நாள் 20 நாள் ஹையஸ்ட் ஒரு மாசத்துக்குள்ள விடுதலை ஆயிடுறாங்க. ஆனா அந்த நிலைமை கூட இருக்கக்கூடாதுன்றதுல மாட்டுக்கிறதே கிடையாது. கச்சத்தீவை மீட்டு எடுக்கிறதுல பாரத பிரதமர் உறுதியா இருக்கிறார். இன்னைக்கு ஒரு ஒரு விஷயத்தையும் உலக குருவா, விஸ்வ குரு, உலகத்தின் விஸ்வ குருவா வந்து உருவெடுத்திருக்கார் பாரத பிரதமர். இன்னைக்கு அமெரிக்கா ஒரு நாடு ட்ரம்ப் எதிர்க்கிறார், வல்லரசு நாடுன்னு முதல் பட்டியலுக்கு இடம். அந்த இடத்துல கூட ஒரு ஒரு விஷயத்தையும் ரொம்ப சாமர்த்தியமா காய் நடத்துறாரு. இன்னைக்கு உலக நாட்டுல எல்லா நாடுமே இந்தியாவுக்கு சப்போர்ட்டா இருக்குது. இந்த ஒரு சூழ்நிலையை உருவாக்குற பாரத பிரதமரை பத்தி அவர் பேர் சொல்லி பேசுறாரு. இந்த அடிப்படை தகுதி கூட விஜய்க்கு இருக்குதா இல்லையான்னு எனக்கு தெரியல. 100 ரூபாய் டிக்கெட் 1500 ரூபாய் கொடுத்து ஒரு ரசிகர்களை படம் பார்க்க வைக்கிற அந்த குடும்பத்துல எவ்வளவு கஷ்டம் இருக்கும் உங்களுக்கு தெரியுமா? நேற்று வந்தவங்க 2-3 பேர் இறந்துட்டாங்க. அவங்க வீட்டுல எவ்வளவு இழப்பு ஏற்படும் தெரியுமா? ஸ்டேஜ் போட்ட வந்து பக்கம் ஏறின அந்த இதுல வந்து இதுல டிராக்ல நடந்து வர எவ்வளவு பேர் அது கீழே வந்து இதான் ஆச்சு அடிபடிச்சு பாத்தியா? தள்ளி விடுற வந்தவங்களுக்கு உணவு ஏற்பாடு பண்ணியா?
சினிமா படத்துல நடிக்கிற ஒரு நடிப்பை வச்சு இன்னைக்கு வந்து அந்த கூட்டம் கூட்டம் சேர்ந்தாங்க. அவங்க நல்லது கெட்டது தெரியாது. வெங்கிலி தமிழ்நாட்டு தமிழ் மக்கள் வந்து எல்லாத்தையுமே வந்து நல்லதா நினைக்கிறாங்க. எம்ஜிஆர் காலத்தை எம்ஜிஆர் பத்தி பேசுற, எம்ஜிஆர் பத்தி பேசக்கூடாது. ஏன்னா அவர் வந்து வாழ்ந்த மறைஞ்ச ஒரு கடவுள். விஜயகாந்த் அதுக்கு மேல ஒரு கடவுள். எம்ஜிஆர் காலத்துல நாங்க வாழல, ஆனா புரட்சி விஜயகாந்த் காலத்துல வாழ்ந்தோம். நம்ம அதுக்கு மேல அதை பத்தி சொல்றதுக்கு, ஆனா நீ சொல்லாத. பாரதிய ஜனதா கட்சியினுடைய இது வந்து எந்த வகையில விமர்சனம் பண்றதுக்கு உனக்கு எந்த விதமான அடிப்படை தகுதியும் இல்லை. உனக்கு விமர்சனம் பண்ணணும்னா தாரவார்த்தை குத்த காங்கிரஸையும் இன்னைக்கு இருக்கிற திராவிட மாடலையும் போய் பேசு. மாமா அங்கிள் மச்சான்னு பேசுங்கிற பாரு, கள்ளத்து கோட்டை ஒரு கூட்டணி வச்சுக்கின்னு. அது மாதிரி கிடையாது பிஜேபி. இன்னைக்கு இந்தியா முழுக்க பல விதமான முதலமைச்சர்கள் கொடுத்திருக்கு. அந்த முதலமைச்சர் லிஸ்ட் எடுத்து பாரு, தெரியும். உதாரணத்துக்கு நேற்று ஒரு பாரத அமித்ஷாஜி ஒரு சட்டம் கொண்டு வந்திருக்காரு. அடிப்படை கவுன்சிலர் இருந்து பிரதமர் வரைக்கும் 30 நாள் ஜெயில இருந்தா குற்ற வழக்குல பதவி ஆட்டோமேட்டிக்கா பறி போயிடணும். இன்னைக்கு அப்படியே எதிர்கட்சிக்காரன் இந்தியா கூட்டத்தில் மொத்த திருடனும் வயிற்றுல வாயில அடிச்சுன்னுக்குறான். அங்க போய் பேச ஊழல் பத்தினா நீ களை எடுக்க வந்த விஷயம்னா நீ ஒரு 100 ரூபா டிக்கெட் 1500 ரூபா டிக்கெட் விற்கிற விஷயம் நான் இங்க சம்பாரிச்சு வெளிநாட்டுல இன்வெஸ்ட்மெண்ட் பண்றீங்களா? அப்படி கிடையாது. அதனால தமிழ்நாட்டு மக்களுக்கு நல்லது பண்ணணும். யார் பண்ணா நல்லது, நீங்க பண்ணாலும் நல்லதுதான். ஆனா வார்த்தையை நல்ல விஷயத்தை விடுங்க. ஆர்எஸ்எஸ் பத்தி பேச, பிஜேபி பத்தி பேசுறதுக்கு எந்த விதமான அடிப்படை தகுதியும் உங்களுக்கு இல்லை. ஃபர்ஸ்ட் என்னன்றது புரிஞ்சுக்கிட்டு பேசணும். அன்பார்ந்த தமிழ் சொந்தங்களே, நம்ம ஒரே ஒரு விஷயத்தை தான் புரிஞ்சுக்கணும். இவங்க கிட்ட நம்ம சொல்றதை விட 2026ல 20% மக்கள் எதுக்கு ஓட்டு போடுறேன்னே தெரியாம ஓட்டு போடுறாங்க. 15 to 20% மக்கள். ஏன்னா அந்த டைம்ல போதைக்கு அதுக்கு அடிமையாக்கி ஓட்டு போடுறாங்க. 30% மக்கள் இருக்கிறாங்க பாருங்க மக்கள், அவங்க நன்றி கேட்டு ரொம்ப தயவு கொண்டு கேட்டுக்கிறேன். நீங்க தயவு செஞ்சு எல்லா விஷயத்தையும் புரிஞ்சுக்கோங்க. நீங்க ஓட்டு போடாம 30 to 35% ஓட்டு போடாம வீட்டுல இருக்குதுங்க. நீங்க வந்து ஓட்டு போடுங்க. நீங்க ஓட்டு போடுனா நல்ல ஆட்சியாளர் தேர்ந்தெடுக்க முடியும், பொறுப்பான ஒரு ஆட்சியாளர் தேர்ந்தெடுக்க முடியும். அப்ப நல்ல ஆட்சி கொடுக்க முடியும். பாரத பிரதமர் இந்தியாவோட ஆட்சி தமிழ்நாட்டிலே மலரும், தேசிய ஜனநாயக கூட்டணி ஆட்சி மலரும். அதுக்கான ஒத்துழைப்பு 35% ஓட்டு போடாத இந்த படிச்ச நல்ல அறிவாளிகள் புத்திசாலிகள் மக்கள் ஓட்டு போடாத நீங்க அண்ணன்மார்கள் அக்காமார்கள் தங்கச்சிமார்கள் நீங்க எல்லாம் வந்து தயவு செஞ்சு ஒரு 2026ல இந்த ஓட்டு போடாத 35% ஓட்டு 100% பதிவாச்சுனாலே கெட்டவங்க ஆட்டோமேட்டிக்கா வீட்டுக்கு போயிடுவாங்க, நல்லவங்க உள்ள வந்துடுவாங்க. வாழ்க பாரதம், பாரத் மாதா கி ஜெய்.